வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
யாரும் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியல.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு உக்காந்துருக்கோம். மரத்துக்கடியில் உக்காந்தாச்சு. இன்ன வரைக்கும்.
இவ்வளோ டயர்டோட இருக்கும்.
ஆமாம், கத்திரிக்காய் பிடிங்கிட்டு வந்து பயங்கர வேலை.
கத்திரிக்காய் பிடுங்கி வெயிலில் பிடுங்கி எல்லாம் சுனையை ஒட்டி இருக்க.
நீ புடுங்கவே இல்லை மாமியா.
ஆமாம், நான் பெருக்கினேன்ல.
பெருக்கிட்டு மாடெல்லாம் பிடிச்சி கட்டி தண்ணிக்கு விட்டு நிழல்ல கட்டியாச்சு.
லைவ் இன்னும் யாரும் வரலை.
டக்குன்னு வாங்க.
Welcome to live chat. Guard your policy.
பேசுங்க.
ஒரு ஆள் வந்திருப்பாங்க. தங்கம் நல்லா உட்காருங்க.
பாப்பா. புகழேஷ்.
இது எங்களோட பெரிய குட்டிங்க.
புகழேஷ் பெரிய குட்டி, அக்கா பையன். இவன் சின்ன குட்டி.
ஆமாங்க,
பின்னாடி பின்னாடி யாரு?
அது உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், தாரணிகா.
கருப்பாய்.
கருப்பாய்.
நீ மட்டும் ரொம்ப சிவப்பாயா இருக்க.
இங்க வா.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஏ.
ஏய் பாப்பா, கம்மன்ற.
பாப்பா உச்சரிக்கிறேன்.
Hello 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 hello.
பேசு மாமியா.
கம்மன்ற பாப்பா. யாரும் வந்தால் தானே வந்து ஏதாவது பேசணும்.
லைவ்ல யாரும் வரல.
ஏதாவது என்ன பேசுறது?
யாராச்சும் வாங்கப்பா லைவுக்கு.
நாங்கள் காத்துட்டு இருக்கோம்.
ம்.
பா, நல்ல காத்து. இன்ன வரைக்கும் சுனையில இருந்துட்டு வந்துட்டு.
யாராச்சும் வாங்க, நீங்க வாங்க.
அடிக்காத புகழு பாப்பாவ.
ஏய்.
கொண்டா கத்தி.
கத்தியெல்லாம் எடுத்துட்டு வா.
மாங்காய் பாத்தீங்களா? மாங்காய்.
இது எங்களோட மாங்காய்.
கழுவுனீங்களா? இந்த மாங்காய் ரொம்ப புளிக்கும்.
ஆ.
அது சாம்பாருக்கு போடுற மாங்காய்.
இதை மட்டும் அறுத்து போடும்.
கழுவுனீங்களாடா?
கழுவி வச்சுக்கோ மாமா. மாங்காய் கழுவி வச்சா?
கழுவல. இந்த ரெண்டு மாங்காயும் கழுவிட்டு அப்போ. ம், அதெல்லாம் வேணாம்.
அது கெட்டு போட்டா.
நல்லா தான் இருக்கு. ம். ஐயோ, கண்ணில் காற்றுல கண்ணில் பட்டுச்சுன்னா கண் எரியும்.
கமெண்டு யாரும் வரல. கமெண்ட் வருதான்னு தெரியலையே. கீழே கமெண்ட் வருமா? Your live.
மாமா மாமா லைவ் வருதா? கத்தி கொண்டா.
ஹாய் மக்களே.
யாரோ வந்தாங்களா இல்லையா?
கருப்பாய்.
குத்து நான் உடஞ்ச கை.
தள்ளிக்க போல.
நாங்கள் மாங்காய் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்குவோம்.
மாங்காய் மிளகா பொடி உப்பு போட்டு சாப்பிடலாம்.
நம்ம மரத்து மாங்காய்.
இன்னைக்கு லீவு எங்கள் தோட்டத்து மாங்காய்.
எங்க
இங்கே பாருங்கள், மாமரம் மாமரம்.
மேலேயே இருக்கு.
மாங்காயை சாப்பிட்றீங்களா? மாங்காய் எப்படின்னு தரோம், எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லாம்.
எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம்.
ம்
ஈஸியாக இருக்கு.
ம்
தூக்கம் நடக்கும் போல இருக்கு.
நாங்கள் இப்படி தான் மாங்காயாக இருப்போம். உங்கள் ஊரில் எப்படி இருப்பீங்கன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏய், 12 பேர் ஆயிடுச்சு டக்குன்னு. மாங்காய் அறுத்துட்ருக்கோம்.
ரேஷன் கடைக்கு போயிடுச்சு.
அவனுந்தான்.
டேய் சாந்தி,
அம்மாடி
நல்ல வேலையா போச்சு.
இங்கே போட்டுருச்சு.
ஆனா எங்க அம்மா சும்மா தான் படுத்து கிடக்கும்.
அவனே சொல்றான்.
நான் உட்கார்ந்து
கண்ணில் பல்ல இல்ல. சரி விடு,
லேசாக போட்டுருச்சு.
மாமா
கண்ணை தொடச்சு விடு.
உட்காந்துக்க இப்படி பக்கத்தில். என்னாச்சு?
பின்னாடி திரும்ப
நான் உட்காரும் போது கத்தி கண்டுபிடிச்சிருச்சு.
கத்தி கண்ணு குட்டிடுச்சா? உட்கார் பாப்பா. ம்.
அறுத்து தரேன் நில்லுங்க.
What your policy?
கத்தரிக்காய் அடுத்து வத்தல் போ.